Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தனியா தாங்க. இந்த தனியா விதைகளை நம்ம இன்றைக்கி நம்ம வந்து விதைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் தனியா விதைகள். இந்த தனியா விதைகளை நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் இதை பாதியாக உடைத்து கொள்ள வேண்டும். எப்படி என்றீங்களா? வாங்க போகலாம். முதல்ல ஒரு தோட்டத்துக்கு போய் அங்கே அம்மி இருக்குது, அந்த அம்மியில் அதை உடைச்சிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பெரிய தோட்டம். இந்த தோட்டத்தில் நாங்கள் அம்மியை பின்னாடி வச்சுருக்கோம். ஏனென்றால் அங்கு சி மருதாணிகள் அரைக்கலாம், சில தாவர வகைகள் அரைக்க வேண்டியது இருந்தால் அதை இங்கே அரைக்கலாம். இப்போது தனியாக தான் நான் அரைக்க போகிறேன். பாருங்கள், தனியாக எடுத்தாச்சுங்க. இப்போ நாம் அதை அரைக்கலாம். ஓரளவுக்கு பாதியாக பாதியானால் போதுமானது. நீங்கள் ரொம்ப நுணுக்கிடாதீங்க. ஓரளவு பாதி தனியாவாக வந்தால் நல்லது. ஆகவே மெல்லமாக அதை நாம் உடைத்து விடலாம். ஏற்கனவே அது காய்ந்து இருக்கிறதுனால் உடனே உங்களுக்கு பாதி தனியாவாக அது மாறிவிடும். அதை வைத்து எப்படி கொத்தமல்லி வளர்க்கலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நல்லா அரைத்து விடலாம். அரைத்தாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது என்று பாருங்கள். நல்லா கையை வைத்து நல்லா நுணுக்கிக் கொள்ளுங்கள். பாருங்கள், பாதி பாதியாக ஆகிவிட்டது. இப்போது விதைப்பதற்கு தயாராகிவிட்டது. மக்களே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நம்ம அடிக்கடி கடைக்கு போய் நம்ம வாங்குவது என்றால் ரொம்ப கடினம். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வீட்டில் இருக்கும் தனியாவை வைத்து நாம் கொத்தமல்லி வளர்த்து அந்த கொத்தமல்லியை நாம் உணவுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதுதான் இதனுடைய நோக்கமாகும். பாருங்கள், எவ்வளவு சூப்பராக நாம் நுணுக்கியாச்சு. இப்போ தோட்டத்திற்கு போய் நாம் அதை விதைத்து விடலாம். தனியா விதைகளை விதைப்பதற்கு நாம் இப்போ முதலில் மண் கலவையை தயார்படுத்தி விடலாம். முதலில் கார்டன் மண் எடுத்துக்கலாம். தோட்டத்தில் இருக்கும் மண்ணையே நாம் பயன்படுத்தலாம். அதன் பிறகு கொக்கோபீட், மண்புழு உரங்கள் இவையெல்லாம் ஓரளவுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இதில் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து மணலோடு நாம் அதை கலந்து விடும்போது நமக்கு நல்ல ஒரு விளைச்சலை நமக்கு கொடுக்கும். பாருங்கள், முதலில் கலந்து கொள் விடலாம். சி இந்த மாதிரி நீங்கள் விதைக்கும்போது அதற்கு வேண்டிய சத்துக்கள் எல்லாம் அந்த செடிகளுக்கு கிடைத்து விடுகிறது. ஆகவே இந்த மாதிரி தான் நாம் மண் கலவைகள் கொடுக்க வேண்டும். கலந்தாச்சு.
கொஞ்சம் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டுடலாம். இப்போது ஒரு மண் சட்டியை எடுத்துக்கொள்ளலாம். மண் சட்டியில் நன்றாக வளரக்கூடியது. இந்த மண் சட்டியில் முதலில் ஃபெர்டிலைஸ் கொஞ்சம் போட்டுக்கொண்டு அதன் பிறகு நாம் கலந்து வைத்திருக்கிற இந்த மண் கலவையை நாம் மண் தொட்டியில் போட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு மண் தொட்டியில் போட்டாச்சு. இன்னொரு தொட்டியும் இருக்குது, அதிலும் நாம் ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கும் தேவையான மரம் செடி கொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்கள் வீட்டில் நிறைய மரம் செடி கொடிகள் இருக்குது. இப்படி தான் நான் பயிற்சி எடுத்து அதை நான் செவ்வனே செய்து வருகிறேன். இப்போது வீட்டில் அனைத்து செடிகளும் கத்திரி, வெண்டைக்காய், அவரைக்காய் இப்படி என்று பல செடிகளும் பூக்கள் செடிகளும் மல்லிப்பூ, ரோஜாப்பூ இப்படி பல செடிகளும் நாம் உருவாக்கியிருக்கிறேன். விடாமுயற்சி தான் நமக்கு வெற்றியை தரும். சோர்ந்து போகக்கூடாது. கடைசியில் நமக்கும் கிடைக்கும் பலன்கள் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஆகவே நீங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தயாராகிவிட்டது. இப்போ மேற்கொண்டு கொஞ்சம் கொக்கோ பெட்டியுமே தூவி விட்டு அதை கொஞ்சம் கலந்து விட்டுருவோம். இப்போது அந்த தனியாவுக்கு வேண்டிய சத்துக்கள் எல்லாம் இதில் கிடைத்து விடுகிறது. இரண்டு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு நாளைக்கு வாரம் ஒரு முறையோ நீங்கள் தண்ணீர் ஊற்றி கொண்டு வர வேண்டும். இப்போ தனியா விதைகள் தயாராகிவிட்டது. இப்போ தனியா விதைகளை நாம் தூவி விடுவோம். சரி, தனியா விதைகளை நாம் போடும்போது இந்த மாதிரி கோடுகள் போட்டுக்கொள்ளலாம். அப்போதுதான் அது நேர் வாக்கில் உங்களுக்கு வளரும். இல்லை என்றால் அடர்த்தியாக உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் போடும்போது எல்லாம் நேராக எல்லாமே வளரக்கூடியது. பாருங்கள், இரண்டு தொட்டிகளும் தயாராகிவிட்டது. இப்போ விதைகளும் தயாராகிவிட்டது. இப்போ தூவி விடுவோம், தூவி விடுவோம். பாருங்கள், அந்த லைன்லேயே போட்டு விடலாம், போட்டுக்கொண்டே இருக்கலாம். இப்போ லைட்டாக நம்ம பரவலாக கொஞ்சம் போட்டு விடலாம். பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்கிறது. வளரும்போது இன்னும் அழகாக இருக்கும்.
இப்போது அடுத்த தொட்டிலும் இந்த தனியா விதைகளை தூவி விடுவோம். பரவலாக கொஞ்சம் தூவி விடுவோம். முடிந்தது பாருங்கள். இப்போ மேற்கொண்டு கொஞ்சம் கொக்கோப்பேட்டை தூவி விடலாம். என்ன மண் மண்ணை தூவக்கூடாது. சி விதைகள் ரொம்ப அழுத்தமாகவும் இருக்கக்கூடாது. ஆகவே இந்த மாதிரி நீங்கள் தூவிவிட்டால் உங்களுக்கு வேண்டிய கொத்தமல்லி செடி கிடைக்கும். கொத்தமல்லி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆகவே நாம் கொத்தமல்லி தினந்தோறும் நாம் துவையலுக்கோ இல்லை குழம்பு வைப்பதற்கோ நாம் பயன்படுத்த வேண்டும். ஆகவே கொத்தமல்லி மிக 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 முக்கியம். மண் தூவியாச்சு. மண் மீன்ஸ் கொக்கோபெட். இப்போது நாம் கொஞ்சம் தண்ணீரை தெளித்து விடலாம். சி தண்ணீர் தெளித்து தான் விட வேண்டும். பாருங்கள், தண்ணீரையும் தெளித்த தெளித்து விட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.